Sun Astro வலைதளத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக ஜோதிட நண்பர்களே, உங்களுக்கு என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். தொடர்வோம். கன்னிராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அது காரணம் பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட நெருக்கடி உங்களை ரொம்ப ரொம்ப யோசிக்க வச்சிருக்கு. நம்ம வாழ்க்கை இதுதானா? ஒரு இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோமா? இனிமே விடிவு காலம் கிடையாதா? என்னதான் நடக்குது நம்முடைய வாழ்க்கையில் என்ற கேள்விகள் உங்களிடமிருந்து இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு நிறையவே காரணம் இருக்கு. ஒன்று, சனி பகவான் சஞ்சரித்த இடம். இப்பொழுது ராகு கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இடம், குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இடம். எப்படி பார்த்தாலும் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு எதிர்மறையாகவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. பொதுவாக இந்த ஒரு கிரகம் இந்த இடத்திற்கு வருகின்ற போது இந்த பலனை வழங்குவார்கள் என்பது பொதுவான விதி. இது மேலோட்டமாக கிரக சஞ்சார நிலைகளை வைத்து நாம் கண்டுபிடித்து கூறுவது. இதுவே சில பார்த்தீங்கன்னா, சில பேர் ஜாதகத்துல, கன்னிராசியில் பிறந்தவருடைய ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா, நாம் சொல்லுகின்ற பலன்களுக்கு மாறாக, இந்த சிரம பலன்களுக்கு மாறாக ஒரு யோக பலன்கள் உண்டாகி இருக்கும். அது எப்படி அந்த யோக பலன் உண்டாகுச்சு, அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஒரு கோச்சார பலன் மட்டும்தான் இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு வர்றது. இந்த நேரத்தில் இந்த இடத்தில் இந்த கிரகம் சஞ்சரிக்கின்ற போது இந்த விதமான பலன்களை வழங்குவார்கள் என்பது கோச்சார பலன். இதற்கு முன்னதாக ஒரு அடிப்படை ஜாதகம் ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கும். கன்னிராசியில் பிறந்த உங்களுக்கும் உங்களுடைய அடிப்படை ஜாதகம் என்று ஒன்று இருக்கும். அதில் உங்களுடைய நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தை ஒட்டி திசாபுத்தி இருக்கும். திசாபுத்தின் இருப்பு இருக்கும். லக்கினம், எந்த லக்கினம் என்பது மாறுபட்டிருக்கும் ஒவ்வொருவருக்கும். கிரகங்கள் அமர்ந்த நிலையும் மாறுபட்டிருக்கும் ஒவ்வொருவருக்குமே. இதற்கெல்லாம் மேலாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்று இருக்கு, இந்த கர்ம வினை. அப்போ போன ஜென்மத்தில் நம்ம செய்த பாவங்களும் புண்ணியங்களும் சேர்ந்து கொண்டு வருவதுதான் கர்ம வினையோடு இந்த பிறப்பினை நாம் எடுக்கின்றோம். அப்போ கடந்த ஜென்மத்தில் நாம் நிறையவே புண்ணியங்களை செய்திருந்தால் இந்த ஜென்மத்தில் சங்கடங்கள் நமக்கு அதிகமாக அண்டாது. கடந்த ஜென்மத்தில் பாவங்களை அதிகமாக செய்திருந்தால் இந்த ஜென்மத்தில் அதற்குரிய தண்டனைகளை, அதற்குரிய சங்கடங்களை, அதற்குரிய பிரச்சனைகளை நாம் அடைந்தாக வேண்டும். அதை அடைவதற்காக, அனுபவிப்பதற்காகத்தான் இந்த பிறவியை நாம் எடுத்திருக்கிறோம், பிறவிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். முடிவு பெறுகின்ற பிறவியில் தான் நம்முடைய பிறவிகள் முடித்து கொண்டு மோட்சம் அடைவோம். அதுவரையில் இது போன்ற சங்கடங்கள் நிச்சயமாக இருக்கவே செய்யும். இந்த ஜென்மத்தில் நாம் செய்கின்ற ஒவ்வொரு பாவமும் புண்ணியமும் அடுத்த ஜென்மத்திற்கும் நம்மை தொடர்ந்து வரும்.
இதை நீங்கள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் முடிந்தவரை. இதனால்தான் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஜாதகம் என்று எடுத்துக்கொண்டால் அதில் தோஷங்கள் மறைந்திருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு, யோகங்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்றைய தினம் ஜோதிடர்கள் என்று சொல்லிக் கொள்பவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் உங்கள்கிட்ட போன உடனே 9ல் குரு வந்துருச்சு, 11ல் சனி வந்துருச்சு, கூரையை பிடிச்சிட்டு கொட்ட போகுது, கோடி கோடியாக சம்பாதிக்க போறீங்க, இப்படித்தான் சொல்லுவாங்களே தவிர உங்கள் ஜாதகத்தின் உண்மையான நிலையை எடுத்துரைக்கின்ற அளவிற்கு தகுதி பெற்றவர்களாக ஒரு சிலர் மட்டுமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்கள் பொய் சொல்வதன் காரணமாக உங்களுக்கு ஒரு பெரிய கற்பனை, அது நடைபெறாமல் போகின்ற போது ஜோதிடத்தின் மீதான நம்பிக்கையை உங்களுக்கு இழந்து போகிறது. இதுதான் பொதுவான தகவல். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். உங்களுடைய ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்து என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நடைபெறுகின்ற திசாபுத்தியை பார்க்க வேண்டும். எந்த லக்னம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்குரிய பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். அதன் வழியாக ஒரு முன்னேற்றமான இடத்தை உங்களால் அடைய முடியும். உங்களுக்கு அருகாமையில் உள்ள திறமைசாலியான ஜோதிடரை பார்த்து உங்களுடைய ஜாதகத்தின் பலனை தெரிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். சரி, இந்த ஆண்டு எந்த கிரகம் எந்த நிலையில் சஞ்சரிக்கிறார்? தொடக்கமே சொல்லிட்டேன், 8ஆம் இடத்தில் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில். என்னதான் செல்வாக்கோடு இருந்திருந்தாலும் கொஞ்சம் சங்கடங்கள், நெருக்கடிகள், உடல் ரீதியாக பாதிப்பு, மன ரீதியாக பாதிப்பு, உங்களுக்கு இடையூறு செய்திடக்கூடிய அளவிற்கு மற்றவர்களுடைய செயல்பாடு, உங்களுடைய புகழினை மங்க வைத்திடக்கூடிய அளவிற்கு மற்றவர்களுடைய நெருக்கடி, இதையெல்லாம் நீங்கள் சந்தித்தாக வேண்டும். 8ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற ஏப்ரல் 30ஆம் தேதி வரை. ஆனால் இது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொரு பக்கம் குரு பகவானின் பார்வைன்னு ஒன்று பாருங்க. அவருடைய 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, அந்த 3 பார்வைகளும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். என்னதான் பிரச்சனை வந்தாலும் சரி, அதை என்னால் சமாளித்துக் கொள்ள முடியும், என்னுடைய குடும்பத்தை சந்தோஷமாக என்னால் வைத்துக் கொள்ள முடியும், குடும்பத்திற்குள் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும், என்னுடைய தாயை நன்றாக பார்த்துக் கொள்ள முடியும், தாய் ஆரோக்கியமாக இருப்பால் நானும் சந்தோஷமாக இருப்பேன், சுகமாக இருப்பேன் என்பது கன்னிராசினுடைய பொதுவான நிலை ஏப்ரல் 30 வரை. விரைய செலவுகள் அதிகரித்தாலும் சுப விரைய செலவுகளாகவே அது இருக்கும். குடும்பத்துடைய தேவைக்காக வீடு கட்டுவது, வாகனம் வாங்குவது, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பது போன்ற செலவுகள் ஏற்படுவதற்கு ஏப்ரல் 30 வரை. இது சஞ்சார நிலையினால் குரு பகவான் உண்டாக்கிய சங்கடம்.
மே 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு திருப்புமுனை. இதுதான் கிரகங்கள் செய்கின்ற நற்பலன்கள். மே 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு வருகிறார். அந்த பாக்கியஸ்தானத்திற்கு வருகின்ற போது அவருடைய பார்வை 5ஆம் பார்வை எங்கே விழுன்னா உங்க ராசிக்கு. எப்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் குரு பார்வை உண்டாகிறதோ அந்த காலகட்டத்திலிருந்து அவர்களுடைய செல்வாக்கு உயரும், அந்தஸ்து உயரும், தகுதி உயரும், நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும், சமுதாயத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு ஏற்படும். எத்தனை பிரச்சனைகள் அதுவரையில் இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இது ஒரு பொதுவான விதி. அப்போ குருவுடைய பார்வை மே 1ஆம் தேதி முதல் கன்னி ராசினரான உங்களுக்கு உண்டாகப் போகிறது. குருவுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய 3ஆம் இடத்திற்கும், குருவுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய 5ஆம் இடத்திற்கும். அப்போ குலதெய்வ அருள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையோடு துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலையும் கன்னிராசினருக்கு மே 1ஆம் தேதிக்கு பிறகு ஏற்படும். எதிர்பார்த்த ஆதாயம், இறையருள் என்பதெல்லாம் இதுவரையில் இந்த சங்கடங்களை எல்லாம் விலக்கி வைக்கின்ற அளவிற்கு குரு பகவானின் சஞ்சார நிலை பார்வைகள் உங்களுக்கு யோகத்தை உண்டாக்கும். இது ஒரு பக்கம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்குள் கேது பகவான், 7ஆம் இடத்தில் ராகு பகவான். பொதுவாக ஜென்ம ராசிக்குள் எப்பொழுதெல்லாம் கேது பகவான் சஞ்சரிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் மிகப்பெரிய சங்கடத்தை குடும்பத்தில், வாழ்க்கையில் அனைத்திலும் ஏற்படுத்துவார் என்பது பொதுவான விதி. ஒரு வாழ்க்கையை சூனிய நிலைக்கு போயிடும். எத்தனை சங்கடங்கள் வாழ்க்கையில் இருக்கிறதோ அத்தனை சங்கடங்களையும் கேது பகவான் வழங்கிவிட்டு தான் உங்களுக்கு ஞான மோட்சத்தை உண்டாக்குவார். அப்போ ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார் கேது பகவான். கேது பகவான் சஞ்சார நிலையை பார்த்தீங்கன்னா எந்த விதமான பார்வையும் இல்லாமல் ஏப்ரல் 30 வரையில் இருக்கிறது. மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானின் பார்வை அந்த இடத்துக்கு வருது. அப்போ கேது பகவானால் உண்டான சங்கடமான பலன்கள் மே 1ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். இது ஒரு பக்கம். இப்போ 7ஆம் இடத்துல கேது இருக்காரு பாருங்க, ராகு இருக்கார் 7ஆம் இடத்துல. அந்த ராகு என்ன பண்ணுவார்னா ஒரு ஆசைகளை அதிகரிப்பார், எதிர்ப்பாளினர் மீது நாட்டத்தை உண்டாக்குவார், குடும்ப உறவுகளை விட வேறு உறவுகள் மீது அக்கறை அதிகரிப்பார், ஆசையை அதிகரிப்பார். அதனாலும் குடும்பத்திற்குள் சில சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் நெருக்கடிகள், பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ராகு கேதுவால் உண்டாகின்ற நிலைப்பாடு. பொதுவாக 7ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிக்கின்ற போது இந்த வெளிநாட்டு விஷயம் ஜெயிக்கிறது, திரைத்துறையினருக்கு ஒரு ஆதாயமான நிலை, எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவது, ஆசைகள் நிறைவேறுவது, இதெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஆசைகள் நிறைவேறுகின்ற நேரத்தில் இங்கே ஒரு சங்கடம் உண்டாகும். அது ஒரு பக்கம் ராகு பகவான் ஆசை யோகத்தை உண்டாக்குவார், போகத்தை அதிகரிப்பார், எல்லாம் பண்ணிட்டு இருப்பார். கேது பகவான் அங்கே ஞானத்தை உண்டாக்கிட்டு இருப்பார். ஆனால் மே 1க்கு பிறகு இது ஒரு கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த நேரத்தில் இதுவரையில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் 5ஆம் இடத்தில் என்று கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்கள் சனி பகவான் சங்கடத்தை ஏற்படுத்தி வந்தார்.
இந்த ஆண்டின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய யோக நிலையை சனி பகவான் உங்களுக்கு உண்டாக்கி இருக்கிறார். ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டகரமான நிலை. இந்த ஆண்டு முழுவதுமே தொடக்கத்திலிருந்து ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சனி பகவான். ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது வாழ்க்கையில் தேவையான அத்தனை நன்மைகளையும் உண்டாக்குவார். சங்கடங்களிலிருந்து பாதுகாப்பார். நோய் நொடிகளில் இருப்பவர்களை மீட்டெடுப்பார். எதிரிகளிடமிருந்து உங்களை பாதுகாப்பார். வழக்குகளை உங்களுக்கு சாதகமாக மாற்றுவார். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆறாம் இடத்து சனி தான் மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கிடக்கூடியவர். இந்த ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரித்த போது சிம்ம ராசினருக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்கினார். புதிய பதவிகள்லாம் வழங்கினார், பொறுப்புகளை உண்டாக்கினார், சமுதாயத்தில் அந்தஸ்தை வழங்கினார். அதே நிலைதான் உங்களுக்கும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஒரு அசுரத்தானமான வளர்ச்சி, செல்வாக்கு உயர்வு, புதிய பதவி பொறுப்பு என்பது கிடைப்பது எல்லாவற்றையும் கன்னி ராசியினர் 2024ஆம் ஆண்டு அடைய இருக்கிறீர்கள். ஒரு பக்கம் குரு பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை வழங்கிட இருக்கிறார். மறுபக்கம் இந்த ஆண்டு முழுவதுமே சனி பகவான் ஒரு யோகமான பலன்களை உங்களுக்கு வழங்கிட இருக்கிறார். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற கேது பகவான் மட்டும் குடும்ப உறவுகளிடம் குடும்பத்தில் ஒரு நிம்மதியற்ற நிலையினை ஏப்ரல் 30ஆம் தேதி வரை உங்களுக்கு வழங்குவார். அது பிறகு பார்த்தீங்கன்னா குரு பார்வை மே 1ஆம் தேதி வருது. அப்போ அந்த நெருக்கடி கூட விலக ஆரம்பிக்கும். இப்போ எப்படி பார்த்தாலும் கடந்த காலங்களை விட இந்த 2024 என்பது கன்னி ராசினருக்கு ஒரு யோகமான ஆண்டாக இருக்கும். ஒரு சிலர் அரசியல்வாதிகளாக இருந்தால் அவர்கள் புதிய பதவி, புதிய பொறுப்பு, எதிர்பார்த்த பொறுப்பு போன்றவற்றை அடையக்கூடிய வாய்ப்பினை சனி பகவான் வழங்குவார். இதற்கு மேலாக கன்னி ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது, ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்கின்ற போது, 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது, 11ஆம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது, இந்த 120 நாட்களும் அதிகபட்சமான யோக பலன்களை வழங்குவார். இந்த 120 நாட்கள் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களால் உண்டான சங்கடமான பலன்கள் கூட உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். நெருக்கடியிலிருந்து வெளியில் வருவீர்கள், ஆரோக்கியமாக செயல்படுவீர்கள். அரசாங்க ரீதியான செயல்பாடுகள் எல்லாம் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். வழக்குகள் சாதகமான நிலை உண்டாகும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற ஒரு சனி பகவானே போதும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு யோகத்தை வழங்குவதற்கு. சனி கொடுப்பதை எவராலும் தடுத்து விட முடியாது. மிகப்பெரிய யோகமான பலன்கள் இந்த ஆண்டில் கன்னிராசினருக்கு காத்து கொண்டிருக்கிறது. செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களை 90 நாட்கள் இந்த ஆண்டில் வழங்கியிருக்கிறார். புதிய சொத்து சேர்க்கை என்பது உண்டாகும். புதிய வீடு கட்டுவீங்க, வாகனம் வாங்குவீங்க, பிள்ளைகளுக்காக சில முயற்சிகளை மேற்கொள்வீங்க, திருமணம் நடைபெறும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். சொல்லிக்கிட்டே போகலாம். ஒரு யோகமான நிலை 90% இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான பலன்கள் இருக்கிறது. இந்த 10% ஜென்ம ராசிக்குள் கேது பகவான் சஞ்சரிப்பதால் சில சங்கடமான பலன்கள் ஏற்படும். கவனமாக செயல்படுங்கள். நிச்சயமாக உங்களால் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டுகள் யோகமான ஆண்டாக உங்களுக்கு இருக்கும்.